வணக்கம். யாருன்னு தெரியுதா? Little Gems Revathi Sankaran பேசுகிறேன். எங்கே போயிட்டீங்க இத்தனை நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நான் வேற ஒரு வேலையில் இருந்தேன், அதனால் உங்களோட தொடர்பில் வர முடியல. இனி தொடர்ந்து நீங்கள் பார்க்கலாம். இப்போது முதல்ல 90s வந்த குழந்தைங்கள்லாம் இப்போ பெரியவங்களாகி கல்யாணம் ஆகி அவங்களுக்கு குழந்தை பிறந்துடுச்சு. அதனால் அந்த குழந்தைங்களுக்கு சொல்லணும், அதாவது பேத்திக்கெல்லாம் சொல்லி கொடுக்க போகிறாங்க, பாட்டியெல்லாம் கற்றுக்கிட்டு. அதனால் இப்போ இனிமேல் இவங்களும் பெரிய ஜீனியஸாக வரணும் இல்லையா? ஆனால் 21 தலைமுறை நல்லா வரும்னு சொல்லி தான் அப்போ சொல்லி கொடுத்தீங்க அப்படி சொன்னீங்க. அது நிஜம்தான். இப்போ இந்த குழந்தைங்களும் ரொம்ப நல்லா இருப்பாங்க. இனி வர குழந்தைங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கிறதுக்காக நம்ம தொடர்ந்து லிட்டில் ஜெம்ஸை நீங்கள் ஆதரிக்கணும், பார்க்கணும், கேட்கணும். நீங்கள் உங்கள் கேள்விகளெல்லாம் என்கிட்ட கேட்டுக்கலாம். நீங்கள் தெரியப்படுத்துங்க, நான் உங்களுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணுறேன். அதனால் நான் இங்கே இருக்கேன். நீங்கள் உங்கள் கேள்விகள்லாம் அனுப்புங்க, நான் பதில் சொல்கிறேன். சரிங்களா?